Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னுடைய Evening routine vlog தான் பார்க்க போகிறோம். அதாவது சாயங்காலம் ஒரு ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரை என்னென்ன வேலை இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நான் லாஸ்ட் வீக் வந்து மார்னிங் ரொட்டீன் vlog upload பண்ணியிருந்தேன். அதுக்கு பெருசாக ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இருக்காது அந்த மாதிரி தான் நினச்சேன். ஏன்னா ஆஸ் யூஷுவல் எல்லாருமே வீட்டில் பண்ணுற ஒர்க் தானே. காலையில் எழுந்துச்சி சமைப்போம், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறது, ஹஸ்பண்ட் வேலைக்கு போவாங்க, அதையெல்லாம் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு சிஸ்டர் வந்து ரொட்டீன் விளாக்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் போட்டேன். பெருசாக ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இருக்காது அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் நிறைய பேர் வந்து நல்லாவே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி வீடியோ போடுங்க, இது நல்லா இருக்குது ரொம்ப அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. அதனால ஒரு தைரியமாக சரி ஈவினிங் ரொட்டீன் விளாகும் போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். ஈவினிங் ஆறு மணிக்கு போல் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பால்கனி பார்த்தோம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இங்கே வந்து மகாராஷ்டிராவில் ஏழு மணிக்கு போல் தான் நல்லாவே இருட்டாகும். ஏழு மணி வரை கூட நல்லாவே வெளிச்சம் இருக்கும். ஆனால் இப்போ குளிர்காலம் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் சீக்கிரமாக இருட்டிடுது. அது இல்லாமல் கொஞ்சம் பனியாகவும் இப்போது சீக்கிரம் ஆறு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா பனி பெய்யவும் ஆரம்பிச்சிருது. சாயங்காலம் ஆறு மணிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கிச்சனில் உள்ள க சிங்கில் பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுருவேன். கவுண்டர் டாப் எல்லாமே தொடச்சி வச்சுருவேன். காலையிலே சமையல் முடிச்சுட்டே ஒரு செட் ஃபுல்லாகவே கழுவி வச்சிடுறது. மதியம் ட்ரிஷான் வந்தப்புறம் அவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு நானும் அப்படியே சாப்பிட்டுட்டு சாதம் வச்ச பாத்திரம், குழம்பு வச்ச பாத்திரம்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே கழுவி அப்போவுமே அது ஒரு செட் முடிச்சிருவேன். அதனால பார்த்தீங்கன்னா சிங்கில் அவ்வளோவா பாத்திரம் சேரவே சேராது. சாயங்காலம் தனியாக உட்காந்து பாத்திரம் கழுவணும், வீட்டை பெருக்கணும் அப்படின்னு இருக்காது. காலையிலுமே எல்லாமே முடிச்சிருவேன். அதனால சாயங்காலம் கொஞ்சம் ஃப்ரீ தான். ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வர எப்போவுமே சிக்ஸ் ஃபிஃப்டி ஆகும். ஸோ ஒரு ஆறு மணிக்கு போலலாம் நானும் ட்ரிஷானும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிப்போம். ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு தலை கட்டுறது அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறது. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து காலையில் ஆஃபீஸ் போகும்போது தான் நம்ம வந்து காலையில் குளிக்கலாம் நேரம் இருக்காது, கடகடன்னு சமையல் தான் பண்ணிகிட்டு இருப்போம். டீசெண்டாக சொல்ல போனோம் அப்படின்னா ரொம்ப கன்றாவியாக இருப்போம். சரி அட்லீஸ்ட் சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போதாவது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தலைலாம் கட்டிட்டு பூலாம் வைக்கிறது. ஃப்ரிட்ஜில் ஆல்ரெடி பூ வச்சுருந்தேன். அது சண்டேயே வாங்கின பூவு நாலு நாளாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்குது. கொஞ்சம் வாடின மாதிரி தான் இருந்துச்சு. சரி இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கியிருக்கோம், அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு மணி நேரமாவது அட்லீஸ்ட் தலையில் வச்சுட்டு அப்புறம் தூர தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. ஸோ இப்போ நல்லா ஃப்ரெஷ் ஆயாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க வீட்டுக்கு. அவங்க அப்பா வந்துட்டாலே போதும் ட்ரிஷானை கையில் பிடிக்கவே முடியாது. போயிட்டு இந்த மாதிரி தான் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு ரொம்ப சீன் போடுவான். ஏன்னா காலையிலே அவங்க அப்பா ஆஃபீஸ் போயிட்டு அதுக்கப்புறம் நைட்டு தானே வராங்க. ஸோ அந்த டே ஃபுல்லாக பார்க்க முடியல, அப்போ தான் புதுசாக பார்க்குறோங்கிற மாதிரி ரொம்ப சீன் போட்டுட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் தான் எப்போவுமே டீ இல்லைன்னா காஃபி ஏதாவது குடிக்கிறது. ஸோ அதனால் ஹஸ்பண்ட் அவங்க ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வருவாங்க. அதுக்குள்ளே நான் இங்கே டீ இல்லைன்னா காஃபி போட்டுருவேன். மேக்ஸிமம் காலையில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே டீ குடிக்கிற பழக்கமே கிடையாது அப்படின்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். எங்கள் மாமா கொடுத்தாங்க இல்லையா அந்த மருந்து பொடி தான் எப்போவுமே காலையில் போட்டு குடிக்கிறது. ஈவினிங் தான் பார்த்தீங்கன்னா டீ காஃபி ஏதாவது போடுறது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு டீ அப்படின்னா அடுத்த ரெண்டு மூணு நாளைக்கு காஃபி, இந்த மாதிரி தான். எனக்கு டீ போடுறதை விட காஃபி போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அட்லீஸ்ட் நம்ம வந்து ஜஸ்ட் அந்த காஃபி பவுடர் அப்புறம் சீனி போட்டு பாலில் சூட வச்சு இது பண்ணிட்டா வேலை முடிஞ்சிடும். அதனால் மேக்ஸிமம் அது போடணும்னு தான் நினைப்பேன். ஹஸ்பண்ட் என்னைக்காவது டீ போடணும் அப்படின்னு சொன்னால் அதையும் போட்டுறது. இப்போ ட்ரிஷானுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து பால் கொடுக்குறது.
எப்போவுமே சீனியே போட மாட்டேன் பாலில். இவ்வளோ நாள் பார்த்தீங்க அப்படின்னா சீனியே போடாமல் தான் அவனும் குடிச்சு பழகிட்டான். வெறும் பாலே அவனும் குடிச்சிருவான். இப்போ வந்து நம்மளுக்கு தமிழ்நாட்டிலேருந்து பார்சல் அனுப்பி விட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மசாலா பொடி இதெல்லாம் அனுப்பி விட்டுருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதில் கருப்பட்டியே வந்துருந்துச்சு. அதனால இப்போ கருப்பட்டியும் சேர்த்தே கொடுக்குறேன். அவர் அப்படி குடிச்சிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பாப்கார்ன் தான் செய்யலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்வேன். இன்றைக்கி வந்து அன்றைக்கி சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கியிருந்துட்டு வந்த அந்த பாப்கார்ன் பேக்கெட் இருந்துச்சு. சரி அதையும் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு அதுவும் பண்ண ஆரம்பிச்சாச்சு. காஃபி பவுடர் பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே ப்ரூ தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு சன்ரைஸை விட ப்ரூ நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஐம்பது கிராம் நூறு கிராம் அப்படின்னு வாங்கி வைக்காமல் இந்த மாதிரி ஒரு ரூபா பேக்கெட் நான் வாங்கி வச்சுக்குவேன். இது வந்து ரொம்ப வசதியாக இருக்குது. இல்லைன்னா நம்ம நூறு கிராம் நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரம் அது கட்டி விழுந்த மாதிரி ஆயிடுது. அதே இது இதுனா நம்ம ஒரு டம்ளருக்கு ஒரு பேக்கெட் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக இருக்கா? ஸோ அதனால் இது ரொம்ப வசதியாக இருக்குது. அதனால நான் எப்போவுமே இதுதான் வாங்குறது. ஸோ அப்படியே இப்போ காஃபியும் போட்டாச்சு. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பாப்கார்னும் டொப்பு டொப்பு டொப்புன்னு நல்லா சவுண்ட் கேட்டுகிட்டே இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பாப்கார்ன் பிடிக்கும் இல்லையா? ஸோ அதனால் ட்ரிஷானுமே நல்லா சாப்பிடுவான் பாப்கார்ன். அதனால் அதுவும் ரெடி ஆயாச்சு. ஸோ இப்போ அந்த பாப்கார்னையும் வச்சு நம்ம வந்து காஃபி குடிக்க வேண்டியதான். ஆக மொத்தம் நாங்கள் டீ காஃபி குடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு செவன் செவன் ஃபிஃப்டீன் ஆயிரும். எல்லாருமே சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு டீ காஃபி குடிப்பாங்க. ஆனால் நாங்கள் குடிக்கிறதுக்கே செவன் ஃபிஃப்டீன் ஆயிரும். ஹஸ்பண்ட் வரதுக்கு முன்னாடியே குடிக்கலாமான்னு பார்த்தா அது ஒரு சோம்பேறித்தனமாகவே இருக்கும். சரி அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம சேர்ந்தே குடிக்கலாம் அப்படின்னு. ட்ரிஷானுக்கு ஒரு அஞ்சு மணிக்கு போல் கொஞ்சம் சின்னதாக ஒரு டம்ளரில் பால் கொடுப்பேன். அது போக பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் செவன் ஃபிஃப்டீன் போல் அதுக்கப்புறம் குடிக்கிறது. ஸோ நல்லா அப்படி பேசிக்கிட்டே கதை பேசிக்கிட்டே இருக்கிறது. அன்றைக்கி டே ஃபுல்லாக என்னெல்லாம் நடந்துச்சு, ஃபோன் யார்கிட்ட பேசினேன், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசினது, அம்மா கிட்டே பேசினது, அப்படி ஏதாவது சொல்கிறது. அப்புறம் யூடியூப் வீடியோ ஏதாவது போட்டோம் இல்லையா, ஸோ அந்த வீடியோக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் வந்துச்சு, கமெண்ட் எதுவும் வந்துச்சா, பேட் கமெண்ட் எதுவும் வந்துச்சா அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணுறது. அப்புறம் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா அவங்க ஆஃபீஸில் நடந்தது அப்படி ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாமே அப்படியே உட்காந்து பேசிகிட்டே இருக்கிறது. டே ஃபுல்லாக என்ன நினச்சி அப்படின்னு ஹஸ்பண்ட்டை எல்லாமே சொல்கிறது. அப்படின்னா தான் நமக்கு ஒரு நிம்மதியாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்படி கொஞ்சம் அப்படி பேசி எல்லாம் முடிச்சுட்டு நேராக இப்போ வந்து கீழே ஷட்டில் விளையாட போகலாம் அப்படின்னு தான் பண்ணுறோம். இப்போ வந்து மணி எட்டு மணி இருக்கும். செவன் டு எயிட் இந்த மாதிரி டீ காஃபி குடிச்சிட்டு பேசிகிட்டே இருக்கிறதுல போயிடும். எட்டு மணிக்கு போல் கீழே இறங்கி இந்த பார்க்கிங் ஏரியா, பிளேயிங் ஏரியான்னு தனியாக இதுக்குன்னே ஒன்று இருக்குது. ஸோ அதில் போய் விளையாட போகிறது. ஏன்னா காலையிலே எழுந்திரிச்சி சமையல் பண்ணி ட்ரிஷானை அனுப்பி விட்றதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. எனக்கு வந்து டைமே இல்லை காலையில் இந்த மாதிரி தனியாக வாக்கிங் போகிறதுக்கெலாம். ஹஸ்பண்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் லேட்டாக தான் தூங்கி எழுந்திப்பாங்க, ரொம்ப டயர்டாக இருக்கிறதுனால. அதனால அவங்களுக்கும் காலையில் எழுந்துச்சி வாக்கிங்லாம் போக முடியல. ஸோ அதனால் இந்த மாதிரி ஷட்டில் ஏதாவது விளையாண்டு கேமும் விளையாண்டோம் அப்படின்னா நம்மளுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்படியே உடம்புக்கும் கொஞ்சம் எக்ஸசைஸ் கொடுத்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் அப்படியே கிளம்பிடுறது. கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோவா மோஸ்ட்லி யாருமே வர மாட்டாங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு ஃபேமிலி தான் வருவாங்க. அது இல்லாமல் சின்ன குழந்தைங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. ஸோ இதுதான் அந்த பிளேயிங் ஏரியா. லைட்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. நம்ம போனோம் அப்படின்னா லைட்லாம் போட்டுக்கலாம். திருப்பி ரிட்டன் வரும்போது நம்மளே ஆஃப் பண்ணிட்டு வந்துடணும்.
ரொம்ப ப்ராப்பராக வெ விளையாட தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதாக கொஞ்சம் கொஞ்சம் விளையாடுவோம். கீழே யாருமே போடாமல், அதாவது அந்த இதை காக் வந்து கீழே போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் மட்டும் தான் வச்சுக்கிறது. மற்றபடி நல்லா விளையாடுறது தான். ஒரு forty five minutes maximum thirty to forty five minutes வரை விளையாடுறது. அப்படி கொஞ்சம் ஸ்வெட் ஆகும் இல்லையா, ஸோ உடம்புக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. அதனால அப்படி ஜாலியாக அப்படி பேசிகிட்டே விளையாண்டுட்டு இருப்போம். ட்ரிஷானுக்கும் அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடுவான். அவனும் கீழே அங்கே இங்கேன்னு ஓட்டிட்டு அவரும் கொஞ்சம் விளையாண்டுட்டு இருப்பார். நாங்களும் இப்படி ஷட்டில் விளையாண்டுட்டு இருப்போம். ஒரு நைன் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் இல்லைனா நைன் வரை விளையாடுறது. இல்லைன்னா கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படியே ஓரமாக உட்காந்துட்டு கதை பேசிட்டு மேலே எத்தனை மாடி இருக்குன்னு, அந்த மாடியில் யார் யார் வீடு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்து அப்படியே பேசிகிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் மேலே வந்துடுறது. மேலே வந்ததுக்கப்புறம் கால்லாம் வலிக்க தான் செய்யும். ஏன்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் விளையாடுறோமா, கால் வலிக்கும், ரொம்ப டயர்டாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்தது நான் நைட்டு சாப்பாடுக்கு ஏதாவது ரெடி பண்ணணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நைட்டு தோசை இல்லை சப்பாத்தி. என்னைக்காவது மாவுலாம் காலி ஆயிடுச்சு அப்படின்னா ஃப்ரைட் ரைஸ் மாதிரி கிண்டுவேன். இந்த மூணு தான் மாற்றி மாற்றி மேக்ஸிமம் இருக்கும். ஸோ இப்போ வந்து தோசை பண்ணலாம் அப்படின்னு தான் போயாச்சு. என்னைக்காவது பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் கூட எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களே தோசை சுட்டும் தருவாங்க. நான் சோஃபாவில் உட்காந்துக்குவேன், அவங்களே சுட்டும் தருவாங்க. ஸோ மேக்ஸிமம் நானே பண்ணிடுவேன். என்னைக்காவது ரொம்ப முடியலை, நம்மளுக்கு உடம்பு முடியலை, இல்லை ரொம்ப டயர்டாக இருக்குது, அந்த டைம் மட்டும் அவங்க வந்து எனக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து மதியம் வச்ச கருவாட்டு குழம்பு இருந்துச்சு அப்படியே. ஸோ அதனால் நைட்டுக்கு தோசைக்கு அதுவே வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தாச்சு. தேங்காய் சட்னி ஏதோ அரைக்கணுமான்னு ஹஸ்பண்ட்டை கேட்டேன். இல்லை அதான் கருவாட்டு குழம்பு இருக்குது, அது இல்லாமல் எங்கள் அத்தை கொடுத்து விட்ட இட்லி பொடியும் இருக்குது. ஸோ அதனால் அந்த ரெண்டையுமே வச்சு சாப்பிட்டுக்குவோம் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிஷானுக்கு தான் எப்போவுமே ஃபஸ்ட்டு தோசை சுட்டு கொடுக்குறது. அவருக்கு அப்படியே தோசை சுட்டுட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக நம்ம பிச்சு போட்டோம் அப்படின்னா அவர் அழகாக எடுத்து எடுத்து சாப்பிட்ருவாரு. ஸோ அதனால் அவருக்கு ஃபஸ்ட்டு வேலையை முடிச்சு அவரை சாப்பிட வச்சுட்டாலே போதும், பிரச்சனை எல்லாம் போயிடும். ஸோ நிம்மதியாக நம்மளும் சாப்பிடலாம் அப்படின்னா, குழந்தை சாப்பிட்டா அப்போ நம்மளும் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி நிம்மதியாக சாப்பிட்லாம். ஸோ அதனால் அவருக்கு அப்படியே கொடுக்குறது. ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா நல்லாவே டேஸ்ட்டாகவே சமையல் பண்ணுவாங்க. தோசைன்னு மட்டும் இல்லை, என்னனாலுமே பண்ண தெரியும். சிக்கன், மட்டன், பிரியாணி என்னனாலுமே பண்ணுவாங்க. அவங்க வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா மச்சான், அப்புறம் கொழுந்தன், எங்கள் மாமா எல்லாருமே நல்லாவே சமையல் பண்ணுவாங்க, டேஸ்ட்டாகவே பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து இவங்களும் நல்லாவே பண்ணுவாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஊருக்கு போகும்போது, டெலிவரிக்கு அம்மா வீட்டுக்கு போகும்போது, இல்லைனா என்னைக்காவது இப்போ ட்ரிஷான் கூட்டிகிட்டு நான் தனியாக அம்மா அம்மா வீட்டில் இருக்கிறது, அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டதை வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா தோசை சுட்டுட்டே தான் எப்போவுமே அம்மா கிட்டே ஃபோன் பேசிகிட்டே இருப்பேன். ஸோ அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ நாங்களும் அப்படியே சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட் என்ன வேலை, இருக்கிற பாத்திரம் எல்லாமே கழுவி வைக்கணும். சாப்பிட்டு போட்ட பிளேட்டு, அதுக்கப்புறம் மாவு பாத்திரம் அப்படி இப்படின்னு ஏதாவது கிடக்குலையா, ஹஸ்பண்டோட டிஃபன் பாக்ஸு, அது எல்லாமே அப்படியே வாஷ் பண்ணி வச்சிடுறது. நைட்டே வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு நம்ம சமையல் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா அது ஒரு பக்கம் கசகசன்னு கிடந்த மாதிரி இருக்கும். நம்ம உட்காந்து அதை வாஷ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா டைம் ஆயிரும். அதனால் எல்லாமே முடிச்சுட்டு ஸ்டவ் எல்லாமே தொடச்சிட்டு கவுண்டர் டாப் எல்லாமே தொடச்சிட்டு நீட்டாக்கிட்டு தான் தூங்க போகிறது.
ஏன்னா சாப்பிட்ட உடனே போய் படுக்கவும் முடியாது. சும்மா உட்காந்துட்டு மொபைல் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் இந்த வேலையாவது பார்த்தோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்டாததை கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஜீரணம் ஆகும் இல்லையா? ஸோ அதனால அந்த வேலையும் பார்த்துறது. ட்ரிஷானுக்கு இந்த இதை வச்சு துடைக்கணும் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். என்னால் அவனும் வந்து பண்ணிகிட்டே தான் இருப்பான். அதுக்கப்புறம் பாதாம் ஊற வைக்கிறது பண்ணுவேன். அது போக அடுத்த நாள் காலையில் நம்ம கொண்டக்கடலை ஏதாவது அவிக்கிறோம், பட்டாணி ஏதாவது ஊற போடணும் அப்படின்னா இந்த மாதிரி ஊற போடுற ஐட்டம்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் அப்படியே ஊற போட்டுட்டு ஸோ எல்லா வேலையுமே முடிச்சுட்டு பால்கனி டோர் எல்லாமே க்ளோஸ் பண்ணிவிட்டு நேராக லைட் ஆஃப் பண்ணிவிட்டு ஹாலில் போய் உட்காந்துறது. இப்போ பாருங்கள், கிச்சனுமே நல்லா நீட் ஆயிடுச்சு. மணி பார்த்திங்க அப்படின்னா பதினோரு மணி ஆயிரும். சீக்கிரமாக தூங்கணும்னு நினைப்போம், ஆனால் அது என்னமோ முடியவே மாட்டேங்கி. ஹஸ்பண்ட் இதுக்கு முன்னாடி எல்என்டி கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அங்கே வந்து நைட்டு எட்டே முக்காலுக்கு தான் வருவாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பாத்திரம் கழுவி இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்குறதுக்குமே லேட் ஆகும். நீங்கள் அப்போல்லாம் நான் சொல்லுவேன், நீங்கள் சீக்கிரம் வந்துட்டீங்க அப்படின்னா நம்ம சீக்கிரம் சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக தூங்கிடலாம் அப்படி சொல்லுவேன். இப்போ இந்த கம்பெனியில் வேலை கிடச்சி இப்போ சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. இருந்தாலும் என்னமோ மறுபடியும் லேட் ஆகி நம்ம தூங்குறதுக்கும் லேட் ஆக தான் செய்யுது. அது என்னமோ அப்படியே பழகிருச்சு, இந்த டைம் தான் தூங்கணும் அப்படிங்கிற மாதிரியே ஆயிடுச்சு. ஓகே கைஸ், இதுதான் என்னுடைய evening routine vlog. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மகாராஷ்டிரா பற்றின வீடியோஸ்க்கு என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப போர் அடிச்சிருந்துச்சு அப்படின்னா ரொம்ப sorry. Okay guys, bye, take care.